ஓம் அகிலாண்ட நாயகியே போற்றி.
திருவானைக்கா அகிலாண்ட நாயகி பிள்ளைத்தமிழ், பாயிரம், திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார்.
தீயேறு கைத்தலத்து ஐயரருளால் பொருவில் சிரபுர மறைச்செல்வர் இல். சிவபாத இருதயர்தம் மதலையாய் ஞானம் தெவிட்ட உண்டு ஆண்பனை எலாம். காயேற அரவின் வாய் முளையிற்று அழிகொடுங் கடியேற வீந்த ஒருவன். கடத்தில் உயிர் ஏற வளவன் திருமகட்கு உள் களிப்பு ஏற மதுரை நகர்வாய். பாயேறும் இடையுடை முடைப்பரி தலைச்சமணர் பதற விடும் ஏடுகனலில். பைம் பசப்பு ஏற ஒரு குடிநேய் எதிர் ஏற அப் பதகர் வலிய கழுவினில். போயேற இனிய பதிகம்பாடும் ஐயன் அடி போற்றுவாம் வெண்ணாவல். எம் புண்ணியன் இடப்பாகம் நண்ணிய பிராட்டியைப் புகழும் எம் கவிதழையவே.
பொழிப்புரை. திருவானைக்காவில் வெண் நாவல் மர நிழலில் எழுந்தருளிய சிவபிரானது இடப்பாகத்தில் பொருந்திய அருள்தரு அகிலாண்ட நாயகியை புகழும் எனது கவிதை தழைக்கும் பொருட்டு, கையில் தீ ஏந்திய சிவபிரான் அருளால், சீர்காழி மறை வல்லார் வீட்டில் சிவபாத இருதயர்க்கு ஒப்பற்ற மகனாய் பிறந்தவர் திருஞானசம்பந்தர். அவர் சிவஞானத்தைத் தேக்கிடுமாறு பருகி, ஆண் பனைகளை பெண் பனைகளாக்கிக் காய்க்கவும் செய்தவர். பாம்பின் கூரிய பல் தீண்டக் கொல்லும் கொடிய நஞ்சு ஏற, இறந்த ஒருவன் உடம்பு உயிர் பெறவும் செய்தவர். பொன்னி வளவன் மகள் முயலகன் நோய் தீர்ந்து மிகக்களிக்கவும் செய்தவர். மதுரை நகரில் தமது இடுப்பில் பாயினைக்கட்டிக் கொண்டவர்களும், உடம்பில் கெட்ட நாற்றம் வீச வாழ்கிறவர்களும், தலை முடியினைப் பறித்துக் கொள்கிறவர்களும் ஆகிய சமணர்களைப் பதற்ற முறச் செய்தவர். கனலில் இட்ட தனது ஓலை வேகாது பசுமையுடன் விளங்கவும் செய்தவர். ஆற்றில் இட்ட அவரது ஒரு ஏடு ஆற்றை எதிர்த்துச் சென்று கரையேறியது. அந்தப் பாதகராகிய சமணர் உடன்படிக்கையின் வண்ணம், தாமே கழுவில் ஏறியவர். இனிய பதிகங்கள் பாடிய தலைவராகிய திருஞானசம்பந்தரின் திருவடிகளை வணங்குவோம்.